ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா ஒரு 2 நாள் சேர்ந்தது தான் வந்துட்டு உங்கள் கூட வந்துட்டு ஷேர் பண்ணிக்க போகிறோம். அன்றைக்கி சாயந்தரம் பார்த்திங்கன்னா எங்கேயாவது வெளியில் கிளம்பலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். நாங்கள் ஈரோடு வந்ததுலேருந்து ஒரு நாள் கூட ஈவினிங் மழையே வந்ததில்லைங்க. நாங்கள் வெளியில் போகிறோனோ என்னமோ தெரியல, அந்த அன்னைக்கு பார்த்திங்கன்னா செம்மையாக வானெல்லாம் கருக்கிட்டு மழை வர மாதிரி ஆயிடுச்சு. அதனால பார்த்திங்கன்னா அந்த அன்னைக்கு பிளான் அப்படியே ஃப்ளாப் ஆயிடுச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு சமைக்கிறதுக்கு கொஞ்சம் சலுப்பாக இருந்தது. காலையில் வச்ச சாம்பாரே பார்த்திங்கன்னா அப்படியே இருந்தது. அதனால் பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா மாவு வாங்கிட்டு வந்து தோசை மாதிரி செஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு அவர் கடைக்கு போய் தோசை மாவு வந்துட்டு வாங்கிட்டு வந்திருந்தாருங்க. அந்த அன்னைக்கு பார்த்திங்கன்னா நார்மல் தோசை இல்லாமல் முட்டை தோசை மாதிரி செஞ்சுட்டு சாம்பார் காலையில் வச்ச சாம்பார் இருந்தது, அதான் நைட்டு டின்னராக வச்சுருந்தோம். அப்படியே சாப்பிட்டு அந்த அன்னைக்கு லைவ் போயிட்டு அந்த டே அப்படியே போயிருச்சுங்க. அடுத்த நாள் காலையில் பார்த்திங்கன்னா நம்ம குட்டிமயிலுக்கு வந்துட்டு ஸ்கூல் இருக்குது. அவர் இப்போ தான் ஸ்கூல் போய் பழகிறதுனால பார்த்திங்கன்னா ஒரே அழுகை. அதனால் அவன் எந்திரிக்கிறதுக்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சிடலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு எழுந்ததும் அரிசியெல்லாம் ஊற போட்டு வீடு மாப் போடலான்னு சொல்லி மாப் போட்டுட்டு இருந்தேங்க. அவர் எந்திரிக்கிறதுக்குள்ளே செஞ்சிடணும்னு சொல்லிட்டு கட கட கடன்னு எல்லா வேலையுமே செஞ்சிட்ருந்தேன். ஆனால் அவர் எந்திரிக்கிறதுக்குள்ளே பார்த்திங்கன்னா என்னால் மாப் போட்டு முடிக்க முடியல. அதுக்குள்ளேயே எந்திரிச்சிட்டான். எந்திரிச்சது ஒரே அழுகை. எப்படி அழுகுறான்னு நீங்களே பாருங்கள்.
வரீங்களா? கடைக்கு போயிட்டு வரீங்களா? எதுக்கு அழுகுறீங்க? ஸ்கூலுக்கு வேணாமா? சரி நீ போக வேணாம், லீவ் போட்டுக்கிறியா? சரி இன்னைக்கு ஒன்று தான், நாளைக்கு லீவ் ஆயிடணும், ஓகேவா? இன்னைக்கு லீவ் போட்டுக்கலாமா? அழுவாதடி அந்த அங்க மயிலு. எதுக்கு அழுகுற? இன்னைக்கு நம்ம லீவ் போட்டு.
ஒரு வழியாக பார்த்திங்கன்னா அவனை சமாதானப்படுத்தி அவங்க அப்பா கூட செட் பண்ணியாச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அன்றைக்கி ஸ்நாக்ஸுக்கு பார்த்திங்கன்னா அவல் லட்டு தான் வந்துட்டு செஞ்சுருந்தேன். இதோட ரெசிபி பார்த்திங்கன்னா நம்ம ஷார்ட்ஸில் போட்டிருக்கோம், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஹெல்தி அண்ட் then 5 மினிட்ஸில் செஞ்சிடலாங்க. ஒரு வழியாக அவனுக்கு தெரியாமல் எல்லாமே மறைச்சி மறைச்சி பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸு எல்லாமே பேக் பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்டாச்சு. அந்த அன்னைக்கு பார்த்திங்கன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்திங்கன்னா லெமன் ரைஸ் தான் செஞ்சுருந்தோம். ஏன்னா பார்த்திங்கன்னா மதியம் கறி எடுத்துகிட்டு வந்து ஏதாவது பிரியாணி மாதிரி ஏதாவது செய்யலாம்னு சொல்லிட்டு காலையில் சிம்பிளாக வந்துட்டு முடிச்சாச்சுங்க. அவனை ஸ்கூல் தாட்டி விட்டுட்டே அப்படியே வந்துட்டு ஃபோன் பேசிக்கிட்டே பார்த்திங்கன்னா வெங்காயம் எல்லாம் உரிக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஹஸ்பண்ட் தான் போயிட்டு நாட்டுக்கோழி வந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு 1 கிலோ வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை தான் வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த அன்னைக்கு செஞ்சேன். அவனை ஸ்கூல் தாட்டி விட்டுட்டு அவனுக்கு பார்த்திங்கன்னா அந்த அன்னைக்கு 11 மணியோட ஸ்கூல் வந்துட்டு முடிஞ்சிருது. நாங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போதே 10 மணி, 1 மணி நேரத்துக்குள்ளே செய்யணும்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக செஞ்சுக்கிட்டு இருந்தேங்க. செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக ரெசிபி எல்லாமே வீடியோ எடுக்க முடியல அவசரமாக செஞ்சதுனால. அண்ட் then அன்னைக்கு பார்த்திங்கன்னா பிரியாணியோட டேஸ்ட்டு சொல்லியே ஆகணுங்க, சூப்பராக வந்திருந்தது. அது கூடவே வந்துட்டு பார்த்திங்கன்னா பெப்பர் சிக்கன் வந்துட்டு செஞ்சுருந்தோங்க. ரொம்ப நாள் ஆசை பெப்பர் சிக்கன் சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு, அதனால நாங்களே வந்துட்டு பெப்பர் சிக்கன் செஞ்சுருந்தோம். அண்ட் then night பார்த்திங்கன்னா எங்கேயாவது வெளியில் போகலான்னு சொல்லிட்டு போயிட்டு இந்த மாதிரி குல்ஃபி தான் வாங்கி சாப்பிட்டோங்க. இந்த மாதிரி வெளியில் போயிட்டு நைட் அவுட் மாதிரி போய் ரொம்ப நாள் ஆன மாதிரி ஃபீல் ஆச்சு. வீட்லேயே இருக்கவும் போர் அடிச்சதுன்னு போயிட்டு வந்தோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.